நிர்வாகிகளிடம் சிபிஐ விசாரணை மேற்கொண்ட நிலையில் தற்போது பனிரெண்டு காவலர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த காவலர்கள் யார்? இந்த வழக்கு விசாரணை எந்த கட்டத்தில் இருக்கிறது?
கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்ற உத்தரவின் கீழ் கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேலாக கரூர் சுற்றுலா மாளிகையில் தங்கியுள்ள சிபிஐ அதிகாரிகள் பல்வேறு கட்டங்களாக விசாரணை நடத்தி வருகின்றனர். முதல் கட்டமாக எஸ்ஐடி குழுவிலிருந்து ஆவணங்களை பெற்ற சிபிஐ அதிகாரிகள் அது தொடர்பான விசாரணை நடத்தி வந்தனர். தொடர்ந்து கடந்த நான்கு தினங்களாக சம்பவ இடமான வேலுச்சாமிபுரம் பகுதியில் த்ரீ டி டிஜிட்டல் ஸ்கேனர் உதவியுடன் அளவீடு செய்யும் பணி நடத்தினர். இதனைத் தொடர்ந்து வேலுச்சாமிபுரம் பகுதிகளில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கும் சம்மன் அனுப்பி நிறைய நிலைய சாட்சிகள் தொடர்பான விசாரணை நடத்தி வருகின்றன. இதுவரை இருபதுக்கும் மேற்பட்ட நபர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ள நிலையில் தற்போது அதாவது தற்போது கரூர் வேலுச்சாமி கூட்ட நெரிசல் நடைபெற்ற போது கரூர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி வேலுச்சாமிபுரத்தில் நடைபெற்ற தவெக தலைவர் வீட்டில் கலந்து கொண்ட போது கூட்ட நெரிசல் நாற்பத்தி ஏழு சம்பவம் தொடர்பாக அப்போது பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்கள் பன்னிரண்டு பேர் தற்போது சிபிஐ விசாரணைக்கு இன்று ஆஜராகியுள்ளனர். இந்நிலையில் இந்த இவர்கள் தொடர்ந்து இந்த பொதுமக்களும் மற்றும் அந்த வர்த்தக நிறுவனங்களையும் விசாரணை நடத்திய நிலையில் தற்போது காவல் நிலைய விசாரணை நடத்த தொடங்கிய நிலையில் தற்போது இந்த விசாரணை கட்டமாக நான்காவது கட்டமாக நான்காவது கட்டமாக நடந்து வருகிறது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பார்த்திபன்.